கர்நாடகா தேர்தல் தேதியை உங்களுக்கு முன்னால் ஒருத்தர் அறிவிச்சான்னா உங்களுக்கு அவமானம் இல்லையா? அதை யார் அறிவிச்சாங்க, எப்படி அறிவிச்சாங்கன்னு கண்டுபிடிச்சு உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. அப்போ நீ உங்கள்கிட்ட இருந்து தானே வாங்கியிருக்காங்க, நீ தானே கூட்டுக்களவாணி, அப்படித்தான் யாரும் நினைப்பாங்க. பிரதமர் அமித்ஷா சம்பந்தமாக எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எடுக்காமல் போயிடும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மோசடி அமைப்பாக மாற்றுவதற்கான முயற்சியை நரேந்திர மோடி சொன்னார். அதை இவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். எப்போதுமே வந்து எந்த தலைவர்களும் இதெல்லாம் சரி பண்ணுறதில்லை, மக்கள் தான் அதை சரி பண்ணுவாங்க.
எப்படி பண்ண முடியும்?
இப்போ மக்களுடைய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒன்று தேர்தல் ஆணையத்தை கலைச்சிட்டு வேற தேர்தல் ஆணையம் கொண்டு வாங்கன்னு கேட்பாங்க.
அரசுக்கு எதிராக மக்களுக்கு மக்களை கலக்கத்துக்கு கொண்டு வரீங்க நீங்க.
கலகம் பிறந்தா மட்டும்தான் நியாயம் பிறக்குங்கிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து விடுறீங்களோங்கிற அந்த கேள்வியை அங்கே கேளுங்க. என் பேர் இருக்க நான் நீக்கிட்டீங்க, ஏங்க நீக்கணும்னு கேட்டால் அதை நீக்கணும்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் ஜனநாயகமா? இதுக்கு பேர் தான் திருட்டு, இதுக்கு பேர் தான் மோசடி, இதுக்கு பேர் தான் அடாவடித்தனம். ஆக்சுவலாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், உண்மையை சொன்னால், அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்றதுக்கான அதிகாரம் உனக்கு இருக்கா? கொலைக்கு தண்டனைன்னு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. கொலை செய்யக்கூடாதுன்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? அதனால நீங்க கொலை செய்வோன்னு சொல்லுவீங்களா? என்ன இது பைத்தியக்காரத்தனமான கேள்வி? இது என்ன இது? இது இதுதான் இங்கே தான் பாசிசத்தினுடைய அந்த முகத்தை, மோடியினுடைய கருத்தை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். இதுக்கு நீங்க காரணம் சொல்ல மாட்டீங்க. என்ன நியாய சேர்த்ததுக்கும் காரணம் சொல்ல மாட்டீங்க, மனுஷனை நீக்கினதுக்கும் காரணம் சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து தேர்தல் கமிஷன் இல்லை, தேர்தல் ஆணையம் இல்லை, இது அநியாயம், தேர்தல் அநியாயம்னு அர்த்தம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நிகழ்வில் இணைந்திருப்பவர் தோழர் கனகராஜ் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்.
வணக்கம்.
ராகுல் அவர்களுடைய குற்றச்சாட்டு என்பது தேர்தல் ஆணையத்தை வந்து மோசடி நிறுவனமாக காட்டுவதற்கான முயற்சி அப்படின்னு எதிர்கட்சிகளும் பேச தொடங்கியிருக்காங்க. அது ஆளுங்கட்சி பேச தொடங்கியிருக்காங்க. தேர்தல் ஆணையமும் இந்த ஸ்டாண்டில் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியில ராகுல் ஈடுபட்டிருக்காரு. தேர்தல் ஆணையமே மோசடி நிறுவனமாக காட்டுவதற்கான முயற்சியில் ராகுல் ஈடுபட்டிருக்காரு.
இல்லை இல்லை, அதை மோசடி அமைப்பாக மாற்றுவதற்கு மோடி தலைமையிலான அரசாங்கம் என்னெல்லாம் பண்ணுச்சு என்பதோடு சேர்த்து பார்த்தா தான் அதை மோசடி நிறுவனமாக மாற்றுவதற்கு காட்டுவதற்கு இவர் முயற்சிக்கிறாரா, மோசடி நிறுவனமாக அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்களா என்பதை புரிய முடியும்.
ம். ம். ம்.
என்ன கேள்வி அப்படின்னு சொன்னால், நீங்கள் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் தேர்தல் கமிஷனர்களை தேர்ந்தெடுப்பது என்பது அந்த குழுவில் மூணு பேர் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த மூணு பேர் வந்து பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி. இதில் இந்திய தலைமை நீதிபதியை நீக்கிட்டாங்க, நம்பர் ஒன். அந்த இடத்துல பிரதமர் விரும்புகிற ஒரு நபர்,
ம்.
பிரதமர் பிரதமர் விரும்புகிற ஒரு நபர் ப்ளஸ் வந்து எதிர்க்கட்சி தலைவர்.
ம்.
அதாவது பிரதமர் தான் அவர் அவரும் அந்த குழுவில் ஒரு நபர் என்பதற்கு பதிலாக அந்த குழுவை நியமிக்கிற நபராகவும் அவர் மாற்றி மாறிட்டார்.
ம். ம்.
அப்போ மூணில் ரெண்டு அப்படின்னு சொன்னால் பிரதமர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் தேர்தல் கமிஷனர்களை நியமிப்பதில் செல்லுபடியாகும்.
ம்.
அப்போ நானே ராஜா நானே மந்திரின்னு பிரதமர் அங்கே நடந்து கொண்டார்.
ம்.
அதுக்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? அதை ஒரு மோசடி நிறுவனமாக மாற்றுவதற்கான முயற்சியை தவிர, நான் என்ன சொல்கிறேன், எதிர்க்கட்சி தலைவரை நீக்கிட்டோம் இன்னொரு ஆளை போட்டோம்னா கூட அது நிரந்தர நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அல்லது யாரோ ஒருத்தரை நீங்கள் வந்து எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர் இந்த பொறுப்பில் இருக்க யாராவது ஒருத்தர்னா கூட யோசிக்க முடியும்.
ம்.
தான் விரும்புகிற நபர், நீங்கள் தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம்னு ஒரு பாடல் இருக்கும்.
ம்.
தன்னுடைய எந்த நபர்களையும் இவர் நம்ப மாட்டார், நீண்ட காலத்துக்கு அவர் ஒத்து வர மாட்டார்னா அப்போ என்ன செய்கிறது அப்படிங்கிறதுனால தான் தான் விரும்புகிற ஒரு நபர்னு. ஸோ அங்கே ஆரம்பிக்குது இதை மோசடியாக மாற்றுறதுக்கு.
ம். ம்.
ரெண்டாவது என்னென்னா, நியமிக்கப்படுகிற நபர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரை தான் நியமித்தாங்க. ஆனால் அதை நரேந்திர மோடி வந்த பிறகு வெள்ளிக்கிழமை ஒருத்தரை விஆர்எஸ் கொடுக்க வச்சு அன்னைக்கே ஏற்க வச்சு திங்கக்கிழமை அன்னைக்கு அப்பாயின்ட் பண்ணாங்க.
ம்.
இந்த ரெண்டையும் நீங்கள் யோசிக்கும்போது ஒன்று உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த காலத்தில் அவங்களுடைய பல நடவடிக்கைகள் என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
போன கர்நாடகா மாநில தேர்தல் என்னைக்கு அப்படிங்கிறத தேர்தல் கமிஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னால் பிஜேபியினுடைய IT wing வெளியிட்டிருந்தாங்க.
ம்.
அதில் இருக்கக்கூடிய எதுவும் நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு, அப்புறம் வந்து வர வேட்புமனு தாக்கல் என்னைக்கு என்பது உட்பட எதுவும் மாறாமல் இருந்தது. நாங்கள் அதை விசாரிக்கிறோம்னாங்க, இன்றைக்கி வர விசாரித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மூணாவதாக வந்து மகாராஷ்டிரா இந்த தேர்தலுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்களை புதுசாக சேர்த்துருக்காங்கங்கிற விஷயம் வந்தது.
ம்.
அதில் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா, அறுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு சதவீதம் போலானதாக சொல்லி அறுபத்தஞ்சு சதவீதத்தை எண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்கள் டிஜி ஆமாம் டிஜி டிஜிட்டல்
பதிவானதை விட கூடுதலா. ம்.
யுகத்தில் முதல் கட்ட வாக்குப்பதிவை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு பதினோரு நாள் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
பிரதமர் அமித்ஷா சம்பந்தமாக எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன சொல்கிறது, டிஃபால்ட்டாக அது வந்து எடுக்காமல் போயிடும் அப்படிங்கிறது இருந்தது.
ம்.
மூணாவதாக இவிஎம் சம்மந்தமாக இவ்வளவு பிரச்சனை இருக்கையில் கடைசியாக எதிர்கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தது, எதிர்கட்சிகள் சப்சிக்வெண்ட்டாக சொன்னது என்னன்னா, இப்போது நீங்கள் அந்த பேலட்டிங் மிஷினை இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செட்டப்பை பேலட்டிங் மிஷின், அதுக்கடுத்து வந்து விவிபேட், கடைசியாக தான் கண்ட்ரோல் யூனிட் இருக்குது.
ம். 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 ம்.
நம்ம என்ன சொன்னோம், இந்த விவிபேட் கடைசியாக வருது. ஸோ அதனுடைய அவுட்புட் எதுவாக இருக்கணும், கண்ட்ரோல் யூனிட்லேருந்து வரும். இந்த சிக்னலை தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ இருக்கிறதுல விவிபேட்டை கடைசியாக வைங்க, சென்ட்ரல் க இது கண்ட்ரோல் யூனிட்டை செகண்டாக வைங்கன்னா அதை கூட கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மோசடி அமைப்பாக மாற்றுவதற்கான முயற்சியை நரேந்திர மோடி சொன்னார். அதை இவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய.
தேர்தல் ஆணையத்துல குறைபாடு இருக்கு அப்படின்றத எல்லாரும் சுட்டி காட்டலாம், இதெல்லாம் குறைபாடுன்னு. ஆனா ராகுல் அவர்களுடைய பேச்சு, அவர் பேசிய பிறகு பலரும் மோடி அரசை விமர்சிப்பது ஓட்டு திருட்டுன்ற சொல்ல பயன்படுத்துறாங்க. அது மிகையா இல்லையா? அதுல ஒரு நியாயம் வேண்டாமா, கண்ணியம் வேண்டாமா?
என்னை பொறுத்தளவில் அது திருட்டுங்கிறத விட மோசடிங்கிறது தான் சரியான விஷயமா இருந்திருக்கும்.
அதுவே கூட கண்ணியம் இல்லை.
அதாவது குறை குறை இல்லை இல்லை நீங்கள் குறைபாடுகள் இருப்பது என்பது எல்லா இடத்துலையும், நீங்களும் நானும் கமிஷனராக இருந்தால் கூட இருக்கும், அது இல்லை.
ம், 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 ம்,
அதை திட்டமிட்டு செய்கிற போது தான் நீங்கள் திருட்டு அல்லது மோசடி என்கிற விஷயத்துக்கு வருது.
ம்,
இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கங்களேன். இப்போ உதாரணமாக உங்கள் பீகாரில் எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது இதுக்கு முன்னால் இந்த மாதிரியான செய் ஒரு நாலு வகையில் நம்ம ஓட்டுக்களை சே சேர்ப்போம். இப்போ நான் இன்றைக்கி விரும்பினேன்னா பதினெட்டு வயசாயிடுச்சு, நான் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணணும். ரெண்டாவது வந்து ஜனவரி ஒன்றாம் தேதியை ரெஃபரன்ஸ் டேட்டாக வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்துது, அது ஒரு சரி.
ம்,
மூணாவது வந்து ஸ்ப சம்மரி ரிவிஷன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாலேயும் சேர்த்தலும் நீக்குதலும் நடக்கும்.
ம்,
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது ஒரு இதுவரை ரெண்டு தடவை நடந்திருக்கு, இது மூணாவது முறையாக நடக்க போகுது.
ம்,
இந்த மாதிரி நடக்கும்போது இதுக்கு முன்னால் எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாங்க? ரெண்டு வருட காலம் எடுத்துக்கிட்டாங்க.
ம்,
நாலு மாதத்துக்குள்ளே தேர்தல் நடக்கும்போது அதுக்கு மட்டும் ஏன் பண்ணுறீங்க? நாலு மாதத்தில் உங்களால் பண்ணிட முடியுமா? உங்களால் டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியுமா என்பது ஒன்று.
ம்,
ரெண்டாவது வந்து தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணும்போது அவங்களுடைய நோக்கமாக மூணு விஷயத்த சொல்கிறாங்க.
ம்
ஒன்று, வாக்களிக்க தகுதி உள்ள எந்த நபரும் விடுபட்டு போகாமல் பார்ப்பது.
ம்
வாக்களிக்க தகுதி இல்லாத நபரோ அல்லது இறந்து போனவரோ யாருடைய பெயரும் அதில் இல்லாமல் பார்க்கறது. இதை விட ரொம்ப முக்கியமாக சொல்கிறது வெளிப்படைத்தன்மையை உத்தரவாதப்படுத்துவது. இதுதான் இன்னைக்கு எஸ்ஐஆரில் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது மோசடிக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனமாக பாஜக ஆட்சி காலத்தில் மாறிவிட்டது என்பதை தெரியும்.
திட்டமிடுறாங்க, திட்டமிட்டு பண்ணா அது மோசடின்னு பலரும் கேட்கிற கேள்வி.
ம்
திட்டமிடும் போது என்ன பக்கத்துல இருந்தா ராகுல் பார்த்தாருன்னு கேட்கிறேன். அது ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, பக்கத்துல இருந்து பார்த்தா தான் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து இப்போ குற்ற வழக்குகள் நடக்குது, இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு போலீஸ் சொன்னால் போலீஸ் கூடவே இருந்துச்சான்னு கேட்பீங்களா? நீங்கள் நீங்கள் விசாரணையின் மூலம் தர்க்க ரீதியாக பல விஷயங்களை நீங்கள் முடிவுக்கு வாரீங்க.
முடிவு பண்ணணும்.
அதைத்தான் பார்க்கணுமே தவிர அதில் அதில் குறை இருக்குது, தர்க்க ரீதியாக நீங்கள் சொல்வது சரியல்ல, அல்லது வந்து ஃபேக்சுவலாக நீங்கள் இன்கரெக்டாக சொல்கிறது சரியில்லை என்பதற்கு பதிலாக பக்கத்துல இருந்து பார்த்தீங்களான்னா என்ன அர்த்தம்? எந்த திருட்டில் அல்லது எந்த பாலியல் குற்றச்சாட்டில் அல்லது எந்த கொலையில் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க போலீஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
இன்னும் புரிதலுக்கு கொலை நடந்த இடத்துல நீங்க இருக்கீங்கன்றதுக்காக நீங்க கொலையாளி ஆக முடியாது இல்லையா?
ஆ ஆ அது வேற விஷயம்.
அப்படி பார்க்கணும்.
ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கொலை நடக்கிற போதும் நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது?
ம்
கொலை நடக்கிற இடத்துல நான் இருந்தேனா இல்லையாங்கிறதெல்லாம் பிரச்சனை. ஒவ்வொரு கொலை நடக்கும்போதும் நீங்கள் இருக்கீங்கன்னா it is something very serious.
ம்
இதுக்கு முன்னால் இருந்தவங்களும் இருந்தாங்க, அவங்க மேலேயும் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு.
ம்
ஆனால் யார் மேலேயும் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தது
தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஒரு ஒரு மணி நேரம் எதிர்கட்சியில இருக்க தலைவர்கள் எல்லாம் வரவழைத்து ஒரு பெரிய ஒரு வீடியோவே போட்டு காமிச்சார் ராகுல் அவர்கள். இப்ப பிரதான கேள்வியா இருக்கு, இதெல்லாம் பேசியாச்சு, சரி அடுத்த தேர்தல் தயாராகும் போது இதே தேர்தல் ஆணையம் இருக்க போறாங்க, என்ன மாற்றம் ஏற்பட போகுது?
இல்லை. எப்போதுமே வந்து எந்த தலைவர்களும் இதெல்லாம் சரி பண்ணுறதில்ல, மக்கள் தான் அதை சரி பண்ணுவாங்க.
ம் எப்படி பண்ண முடியும்?
இப்போ மக்களுடைய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம் ம்
ஒன்று, தேர்தல் ஆணையத்தை கலைச்சிட்டு வேறு தேர்தல் ஆணையம் கொண்டு வாங்கன்னு கேட்பாங்க.
ம்
இந்த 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 என்டையர் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, ஏற்கனவே இருந்த நீதிமன்றம் கூட இனிமேல் கொஞ்சம் மாறலாம்.
ம்
ஒருவேளை இந்த பொரு இந்த விஷயங்கள்லாம் ஒத்து வரலைன்னா மக்கள் வீதியில் அதை செட்டில் பண்ணுவாங்க. உலகம் முழுவதும் அப்படி தான் நடந்திருக்கு. நீங்கள் உங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ஃபெயில் ஆகுது, நீதிமன்றம் ஃபெயில் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல மக்கள் உண்மையிலேயே நீதிபதிகளாக மாறி விடுவார்கள்.
அரசுக்கு எதிராக மக்களுக்கு மக்களை கலக்கத்துக்கு கொண்டு வரீங்களோ நீங்க?
இல்லை இல்லை, இப்போ கலகம் பிறந்தால் மட்டும்தான் நியாயம் பிறக்குங்கிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து விடுறீங்களோங்கிற அந்த கேள்வியை அங்கே கேளுங்க. நான் என்ன கேட்குறேன், ஏங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்கள் டெலீட் பண்ணியிருக்கீங்கள, ஏன் டெலீட் பண்ணீங்க?
ம்.
அந்த பேரை கொடுங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
அதை படி சட்டம் இல்லைன்றாங்க. தெளிவா சொல்றாங்க. நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை கட்டாயப்படுத்தி வெளியிட வேண்டும் என்பது எந்த சட்டத்திலும் இல்லை. மேலும் என்ன காரணத்திற்காக வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டோம் என்பதையும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. ரெண்டு இல்லை போட்டாங்க.
இது இதுக்கு என்ன பேர் தெரியுமா? இது
சட்டம் இல்லைன்றாங்க. சட்டப்படி வேலை போயிடுறாங்க.
சரி, காரணம் சொல்ல மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் சொல்கிறேன், அதாவது என் பேர் இருக்கு, நான் நீக்கிட்டீங்க, ஏங்க நீக்கணும்னு கேட்டால் அதை நீக்கணும்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் ஜனநாயகமா? உங்கள் சட்டத்தில் எழுதி வைக்கலைன்னே வச்சுப்போம்.
ம்.
என் பேரை நீக்கிட்டீங்க, ஏன்னு நான் கேட்குறேன், உனக்கு சொல்ல வேண்டியது இல்லைன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
இதுக்கு பேர் என்னதுன்னு சொல்லுங்க. இதுக்கு பேர் தான் திருட்டு, இதுக்கு பேர் தான் மோசடி, இதுக்கு பேர் தான் அடாவடித்தனம். ஆக்சுவலாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், உண்மையை சொன்னால், அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்றதுக்கான அதிகாரம் உனக்கு இருக்கா? சரி, சட்டத்தில் இல்லை, சட்டத்தில் இப்படி சொல்லுங்கன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் சட்டம் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்ல வேண்டியது இல்லைன்னு எழுதியிருக்கா? தான் அடித்த மூப்பாக நீ எதை வேணாலும் செய்யலாம்னு அங்கே எழுதியிருக்கான்னு அவங்ககிட்ட கேளுங்க.
ம்.
இது என்ன விதமான இதுன்னு எனக்கு தெரியல.
இல்ல நேரா
கொலை செய்யக்கூடாதுன்னு எங்கேயாவது சட்டத்தில் நேரடியாக எழுதியிருக்கா? கொலைக்கு தண்டனைன்னு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. கொலை செய்யக்கூடாதுன்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? அதனால நீங்கள் கொலை செய்வோன்னு சொல்லுவீங்களா? என்ன இது பைத்தியக்காரத்தனமான கேள்வி? இது என்ன இது? இது இதுதான் இங்கே தான் பாசிசத்தினுடைய அந்த முகத்தை, மோடியினுடைய கருத்தை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். ஏங்க நீங்கள் என்னைய நான் என்ன காரணத்துக்காக அந்த சொல்கிற காரணம் சரியா தப்பான்னு கூட இல்லைங்க, உங்கள் முகத்தை பார்த்தா பிடிக்கல, அதனால நாங்கள் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீக்கிறோன்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஏன் நீக்கணும்னு சொல்ல மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் என்னதுன்னு கேட்குறேன்.
ஒரே அறையில எண்பது பேர் வாக்களிச்சாங்க, ஒரு அறை ஒரு விலாசத்துல அப்படின்றாங்க. இது வந்து மிகையா இல்லையா? அது உண்மைதானா? மக்கள்கிட்ட செல்லுபடியாகும், அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ சொல்லிட்டாரு இல்லை தானே, டெஃபமேஷன் கேஸ் போடுங்க, அது உண்மை இல்லை. இல்லை, இப்போ என்ன சொல்கிறாங்க, ஜீரோங்கிற டோர் நம்பர் ஒரு லட்சத்துக்கு மேலே உள்ள வாக்காளர்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் சொல்லுங்கன்ற. ஏங்க நீங்கள் நாய்க்குட்டிக்கு நீங்கள் கொடுக்கலையா?
ம்.
உங்கள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் தான் நாய்க்குட்டிக்கு நீங்கள் ஐடி கார்டு கொடுத்து, ஓட்டர் கார்டு கொடுத்து ஒரு முப்பது செகண்ட்லேயோ ஐம்பது செகண்ட்லேயோ அதை கண்டுபிடிச்சி டெலீட் பண்ணியிருக்கீங்க. அதை எடுத்து இம்மிடியட்டாக போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. போட்டது வந்து திட்டமிட்டதாக கூட இருக்கலாம் என்பது என்னோட அபிப்பிராயம்.
ம். ம்.
நீங்கள் எப்படி சேர்க்க முடியும்? இதுக்கு நீங்கள் காரணம் சொல்ல மாட்டீங்க. என்ன நாயை சேர்த்ததுக்கும் காரணம் சொல்ல மாட்டீங்க, மனுஷனை நீக்கினதுக்கும் காரணம் சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து தேர்தல் கமிஷன் இல்லை, தேர்தல் ஆணையம் இல்லை, இது அநியாயம், தேர்தல் அநியாயம்னு அர்த்தம். உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க முடியாதுன்னா நீங்கள் யார்? உங்கள் த நீங்கள் ரிவிஷனில் ரிவிஷனுக்கான விஷயம் இருக்குல்ல, அதில் மூணு தானங்க இருக்குது. யாரையும் சேர்க்க வேண்டியவங்களை சேர்க்காம விட்டுறக்கூடாது, சேர்க்கக்கூடாதவங்களை சேர்த்துருக்கக்கூடாது, வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். வெளிப்படைத்தன்மை தான் நீங்கள் சொல்கிற காட்டுற வெளிப்படைத்தன்மை தான். எவ்வளோ பேரை நீக்குவேன், எதை பற்றியும் நான் சொல்ல மாட்டேங்கிறதுக்கு பேர் என்னது? எவ்வளவு தைரியம் பார்த்தீங்களா? எனவே தான் அது மோசடி செய்வதற்காகவே உருவாக்கப்பட்டு இருக்கிறது, அது மோசடி செய்கிற நிறுவனமாக மாற்றப்பட்டு இருக்கிறது என்கிற எண்ணம் இன்னும் வெளிப்படுகிறது.
தேர்தல் ஆணையத்து மேல சிக்கல் இருக்கு. திரு ராகுல் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. தேர்தல் ஆணையத்தை நோக்கி வரலாம், கிட்ட வரலாம், கடிதம் கொடுக்கலாம், தீர விசாரிக்கலாம், அதையும் பொது வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறாங்க.
ஏன் த என் பொதுவெளியில் சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சொல்லணுமா என்ன பொது வெளியில? அதை பிரச்சனை என்கிட்ட இருக்குன்னா என்கிட்ட வரலாமேன்றாங்க.
இல்லை, ஜ எனக்கு தெரியுது நீங்கள் அதெல்லாம் செட்டில் பண்ண மாட்டீங்கன்னு.
ம் ம்
எனவே மக்கள் தானே அல்டிமேட்டாக எஜமானர்கள். இந்தியாவுக்கு ஒரு பிரதமரை தேர்ந்தெடுங்கிறதே நீங்கள் மக்கள்கிட்ட இன்னார தேர்ந்தெடுங்க இன்னார தேர்ந்தெடுக்காதீங்கன்னு போய் மக்கள்கிட்ட சொல்லும்போது தேர்தல் கமிஷனை பற்றி சொன்னால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு அவர் சொன்னது பிரச்சனையா இல்லை பொது வெளியில் சொன்னது பிரச்சனையா? நீங்கள் கேட்குறீங்கல்ல, சட்டம் எங்கேயாவது பொதுவில் சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? இந்த கேள்வியை நான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்குறேன். நீங்கள் சொன்னீங்களே எழுதி வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்குறீங்கல்ல, நான் கேட்குறேன் பொது வெளியில் சொல்லக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கா?
ம்
தேவைன்னா அதுக்கும் போவாங்க. ஏ ஏற்கனவே தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கு, அங்கே தானே போயிருக்கோம்.
ம்
நீ அதை செய்யறது இல்லைங்கிறது தானேப்பா பிரச்சனை. உங்ககிட்ட வந்து ரெப்ரசன்ட் பண்ண முடியலைங்கிறது தானே பிரச்சனை. எந்த ரெப்ரசன்டேஷன் சொன்னாலும் அதை நீ கேட்கறது இல்லைங்கிறது பிரச்சனை. நான் கேட்குறேன், யார் மேலே கர்நாடகா தேர்தல் தேதியை உங்களுக்கு முன்னால் ஒருத்தர் அறிவிச்சான்னா உங்களுக்கு அவமானம் இல்லையா? அதை யார் அறிவிச்சாங்க, எப்படி அறிவிச்சாங்கன்னு கண்டுபிடிச்சி உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து தானே வாங்கியிருக்காங்க, நீ தானே கூட்டுக்களவாணி, அப்படி தான் யாரும் நினைப்பாங்க.
தேர்தல் ஆணையம் உதவியோட ஆளுகிற அரசு தேர்தலை சந்திக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா இது மூலியமாக?
அதாவது நீங்கள் பாசிசத்தினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா, அதாவது இருபதாம் நூற்றாண்டில் பாசிசம் மேலே வருகிற போது நம்ம அதுக்கு முன்னால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பார்த்ததில்லை. அதுக்கு முன்னால் இந்த மாதிரி நீதிமன்றங்கள் ஒரு பெருசாக எஸ்டாப்ளிஷ் ஆகி அப்போ தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஜனநாயகமும் சட்டத்தின் ஆட்சியும் நீதியும் இது எல்லாமே அப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருந்த காலம்.
ம்.
எனவே ஹிட்லரோ முசோலினியோ நாடாளுமன்றத்தை முடக்கி வைப்பது அல்லது வந்து நீதிமன்றங்களை முடக்கி வைப்பது என்பதை அவங்க செஞ்சாங்க. பட் இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் ஃபாசிஸ்ட் டெண்டன்சி என்ன பண்ணுதுன்னா, நாடாளுமன்றத்தை அப்படியே வைத்துக்கொண்டு அது முடமாக்கும், உள்ளிருந்து கொள்வது.
ம்.
நீங்கள் நீதிமன்றத்தை உள்ளிருந்தே கொள்வது. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் முப்பத்தி மூணு பேரில் ஒருத்தர் இஸ்லாமியர், இன்னொருத்தர் கிறிஸ்துவர், மீதி முப்பத்தோரு பேர்.
ம். ம்.
இந்த முப்பத்தோரு பேரில் ஒன்பது பேர் பாபர் மசூதியை இடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட விஹெச்பியினுடைய நிகழ்ச்சிகளில் ஒரு நிகழ்ச்சியிலேயோ பல நிகழ்ச்சியிலேயோ கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படிங்க நியாயம்? எப்படி நியாயம்னு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. நீ தனிப்பட்ட முறையில் என்னத்தை வேணாலும் நீ வச்சுட்டு போ, எனக்கு பிரச்சனை கிடையாது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து பிஜேபியினுடைய, நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்க ஆரம்ப காலம் வச்சிருந்த பிரதான கோரிக்கைகள் மூணு.
ம்.
பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டுவது, அந்த இடத்தில் அரசமைப்பு சட்டத்தின் முன்னூற்றி எழுபதை ரத்து செய்வது, காமன் சிவில் கோடு.
ம். ம்.
இந்த முதல் ரெண்டையும் அவங்க சட்டவிரோதமாக செய்தார்கள். அந்த ரெண்டுக்குமே நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. மறந்துடாதீங்க. இடித்தவனுக்கே அந்த இடத்த கொடுக்கறது அப்படி நீங்கள் இடிச்சிட்டாங்க, ஒரு டிஸ்பியூட் வந்தது. அந்த பாபர் மசூதியை இடித்ததில் ஒருத்தராவது
ம்.
தண்டிக்கப்பட்டு இருக்கிறார்களா? உலகம் முழுவதும் பார்த்துக்கிட்டு இருந்ததில்ல, கேமராக்கள் பார்த்தது, மனிதர்கள் பார்த்தாங்க, நீதிமன்றம் பார்த்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் ஒருவர் கூட தண்டிக்கப்படலையே. அதை எந்த கேட்டகரியில் சேர்ப்பீங்க? ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் என்ன சொல்றாரு? எல்லாத்துலேயும் காரண காரியத்தை பார்க்குற நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்பது நாற்பத்தேழு ஆகஸ்டில் ஒரு வழிபாட்டு தலம் என்னவா இருந்ததோ அதை மாற்றக்கூடாதுன்னு தான் சொல்லுதே தவிர அதை ஆராயக்கூடாதுன்னு சொல்லலை அப்படின்னு யார் சொல்ல மாட்டா? கட்ட பஞ்சாயத்து நடத்துகிறவர் கூட சொல்ல மாட்டார். ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சொன்னார். அதுக்கு பின்னால் தான் சம்பல் வருது, அதுக்கு பின்னால் தான் ஞானவாபி எல்லாம் வருது.
ம்.
அவங்க ஏற்கனவே காசி மதுரா பாக்கிகைன்னு அவன் சொல்கிறதுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க. நீங்கள் எனவேதான் இந்த உள்ளிருந்து இந்த அமைப்புகளை அவங்க சீர்குலைக்கிறாங்க. அதாவது அந்த அமைப்புகளினுடைய ஒப்புதலோடு தான் நாங்கள் செய்கிறோம். நீதிமன்றமே இதை சொல்லிடுச்சு. அப்புறம் நீங்கள் யார்? நீங்கள் பாருங்கள், அதை எந்த அளவுக்கு மாற்றிருக்காங்கன்னா, நீங்கள் சர்விங் சீஃப் மினிஸ்டர் ரெண்டு பேர் பதவியில் இருக்க சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஹேமந்த் சோரனையும் கைது பண்ணாங்க.
ம் ம்
கைது பண்ண ஆள் யாராக இருக்கார்? அவர் ரிட்டையர் ஆனோன்னு இப்போ எங்கே போய் சேர்ந்துருக்காரு? ரிலையன்ஸில் சேர்ந்துருக்காரு. இதை இதை தனியாக பார்த்தா அதனால என்னையா ரிலையன்ஸ் ஒரு திறமைசாலிக்கு கொடுக்கக்கூடாதான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ரஷ்யாவிலேருந்து நீங்கள் எண்ணெய் வாங்கி அறுபது சதவீதத்தை ரிலையன்ஸ்கிட்ட கொடுக்குறீங்க. அதன் காரணமாக வருகிற பாதிப்புகளையெல்லாம் எவனோ ஒருத்தன் ஏற்றுக்கிட்டு இருக்கான்.
ம்
ஸோ கவர்மெண்ட்டு ரிலையன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணும், ரிலையன்ஸு இடிக்கு ஏற்பாடு பண்ணும், இடி வந்து பாஜகவுக்கு சேவகம் செய்யும். ஸோ தொடங்கின புள்ளி இருக்கு இல்லையா, ரிலையன்ஸுக்கு மூலமாக இந்த புள்ளி வந்து கம்ப்ளீட் ஆகிடும். எனவே தான் நீங்கள் ஃபேசிசத்தினுடைய போன நூற்றாண்டு இதை அப்படியே இன்னைக்கு வச்சு பார்க்காம பார்த்தீங்கன்னா, உள்ளிருந்து சுயேட்சையான அமைப்புகளை சீர்குலைத்து தன்னுடைய அடியாளாக பயன்படுத்துகிறார்.
ராகுல் கையில் எடுத்த இந்த சாட்டைக்கு இந்திய கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு துணையா இருக்கும்? இந்தியா கூட்டணி கட்சி
எல்லாருமே இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் மம்தா கூட இதில் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஆக்சுவலாக டெல்லியில், மும்பையில், யூபியில் இருக்கக்கூடிய
ம் ம் ம்
வங்காள மொழி பேசுகிறவர்களை பங்களாதேசிஸ்ன்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
ம் ஓ ஓ ம் ம் ம்
புரியுதா? எப்படி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லையில் கொண்டு போய் அப்படியே தள்ளி விட்டு வந்துடுறது,
ம்
அல்லது போட்டில் ஏறி அனு போட்டில் ஏற்றி அனுப்பி விட்டுற வேண்டியது.
ம்
எனவே எந்த அளவுக்கும் போவாங்கன்னு இருக்கிறதுனால மம்தா பானர்ஜி கூட இதில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.